நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய இன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை 24ஆம் குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். செம்மிபாளையத்திலே மிகச் சிறப்பான முறையிலே நீண்ட நெடு காலமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு பெரிய விநாயகப் பெருமான், அருள்மிகு வேணுகோபால சுவாமி பெருமான், அதே போல மாரியம்மன் ஆகிய திருக்கோயிலுடைய திருக்குட நன்னீராட்டு திருவிழா காலையிலே மிகச் சிறப்பான முறையிலே நடந்தேறி இருக்கின்றது. இப்பொழுது வள்ளிக்கும்மி நடந்து நிறைவுறும் தருவாயிலே இருக்கின்றது. இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை புரிந்து அருளாசி வழங்க அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் கழுதுகை தோழமைக்குரிய சிரவையாதீனம் அடிகள் பெருந்தகை அவர்களே, மலேசியாவிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய நுண்கைலை சுந்தரமடிகளார் அவர்களே, இந்த நல்ல திருக்கோயில் திருப்பணிகளை எல்லாம் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருப்பணிக்குழு தலைவர், செயலர், ஒருவர் உள்ளிட்ட அன்பர் பெருமக்களே, அன்புலம் சார்ந்த அன்னையர்களே, பண்புலம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, அனைவருக்கும் நம்முடைய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இங்கே சிறப்பான முறையில வள்ளிக்கும்மியை நடத்தி நிறைவு செய்திருக்கக்கூடிய திருமயிலோன் வள்ளிக்கும்மி ஆசிரியர் உள்ளிட்ட அந்த வள்ளிக்கும்மி அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். செம்மிபாளையம் சிறப்பான முறையிலே ஆன்மீக செந்நெறியை வளர்த்தக்கூடிய ஊர்களிலே ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இங்கே விநாயகர் பெருமான், விநாயகரே நல்ல பெரியவர். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெரிய விநாயகர் என்கின்ற அடிப்படையிலே இங்கே இருக்கின்றார். அந்த விநாயகரை வணங்கினால் நமக்கு எல்லா நலங்களும் கிடைக்கும் என்பதை அருட்பிரகாச வள்ளலார் சொல்லுகின்ற போது, இந்த விநாயகரை வணங்கினா திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வையும் தருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நல்லா பனி பெஞ்சிட்டு இருந்தது, குளிராக இருந்தது. அதே சமயத்தில் மத்தியானம் ஆச்சுன்னா சுரீர்னு வெயில் அடிச்சுட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அப்படியே அப்படியே அங்கங்கே மழை தூரிட்டு இருக்குது. என்ன காரணம்? நம்முடைய மாரியம்மனுக்கு இன்னைக்கு நாம திருக்குட நீராட்டு நடத்தி இருக்கின்றோம். மாரி அப்படின்னு சொன்னா மழைன்னு அர்த்தம். பொன்மாரி பொழிகிறதுன்னா பொன்மழை பொழிகின்றது, வான்மாரி பொழிகிறதுன்னா வானத்திலிருந்து மழை பொழிகிறதுன்னு. அந்த மாரியம்மன் நமக்கு மழையை தரக்கூடியவள்.
அத்தகைய மாரியம்மனுடைய திருவருளால நம்ம போன மார்கழி மாசத்துல சொல்லுவோம், முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிற் பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலைகுழவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிழா எங்கோமான் என்பதற்கு முன்னி அவள் நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவா என்பார்கள். அந்த வகையில நல்ல மழையினை தரக்கூடிய அன்னை மழையோடு மட்டுமல்லாமல் அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வலி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேர்களையும் நல்கக்கூடியவர். அத்தகைய அன்னையினுடைய திருக்குட நன்னீராட்டு. அதைத் தொடர்ந்து இறைவனுடைய பெருமான் இங்கே குழலோதும் பெருமானாக வேணுகோபால பெருமான் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். அந்த பெருமானுடைய சிறப்பினை அடியார் சொல்லும்போது, குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் வடுதையர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீர்விசும் வருளும் அருளொடு வெறுநிறம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பெருமான். இப்படி மூன்று நல்ல திருக்கோயிலுடைய திருக்குட நீராட்டு பெருவிழாவினை கண்ணினாலே காண்பது மண்ணினில் பிறந்த பெரும்பயன். அதைத் தொடர்ந்து இப்ப மாலையில பாத்தீங்கன்னா அங்க அருமையான ஏற்பாடு. முதல்லலாம் பழைய காலத்துல கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது அதுலயே நடையில வச்சாலும் விற்பாங்க, இல்லைன்னா முடிஞ்ச பின்னால விற்பாங்க. ஏதாவது சினிமா பாட்டு ஆட்டம் பாட்டம்னு இருக்கும். ஆனா இங்க வள்ளிக்கும்மியை திருமயிலோன் வள்ளிக்கும்மி நல்ல பெயராக வைத்திருக்கின்றார். அந்த வள்ளிக்கும்மியை சேர்ந்த அன்பர்கள் எல்லாம் இங்க ஆடி இருக்கிறாங்க. இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, இது நமக்கு அருள் நெறியை நோக்கி எடுத்து செல்லக்கூடிய இந்த வள்ளிக்கும்மி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் என்ன ஆகும், நமக்கு ஒரு ஆன்மீக உணர்வினை சமய உணர்வினை வளர்த்தக்கூடியது. எப்படி நாம் இந்த பாட்டை பாடும்போது அந்த பாட்டை பாடும்போது நம்ம புத்தி வேற மாதிரி போகும். ஆனா இந்த பாட்டை பாடும்போது இறைவனை பற்றிய சிந்தனை இருக்கும், முருகனை பத்தி இருக்கும், வள்ளியை பத்தி இருக்கும், சிவனை பத்தி இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிந்தனைகளை அருட்சிந்தனையை தரக்கூடியது. ரெண்டாவது, இந்த பாடல்களை நாம் பாடிக்கொண்டு ஆடுகின்ற போது நம்ம சொல்லுவாங்க பெரியவங்க, உள்ளங்கையும் உள்ளங்கால்லையும் 72,000 நரம்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த நரம்புகளை எல்லாம் நல்ல முறையிலே வேலை செய்யக்கூடியது. நல்ல மூச்சு பயிற்சி, நல்ல யோகாசன பயிற்சி. அதே மாதிரி நமக்கு ஒரே மாதிரி நாம் ஆடுறோம். அப்படி ஆடுகின்ற போது நல்ல ஒருங்கிணைப்பு. நாளைக்கு பார்த்தோம்னா குடியரசு விழாவில் எல்லாரும் அணிவகுப்பு போவாங்க, ஒரே மாதிரி கை வீசுவாங்க, ஒரே மாதிரி. அதெல்லாம் ரொம்ப பெருமையா பார்ப்பாங்க. அப்படி பார்த்தா நம்ம குழந்தைகள்லாம் பெரிய பயிற்சி எல்லாம் இந்த அளவுக்கு செய்யறாங்கன்னா அது ரொம்ப அந்த அணிவகுப்பு மரியாதை போல நல்லா ஒரே மாதிரி செய்யக்கூடிய அந்த ஒரு இணக்கம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த இணக்கம் என்று சொல்லக்கூடியது இருக்குது. நல்ல ஒற்றுமையை வளர்த்தக்கூடியது, நல்ல சிந்தனை ஆற்றலை வளர்த்தக்கூடியது. அத்தகைய நல்ல கும்மியை செய்திருக்கின்றார்கள். இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டவர்கள், இதற்குண்டான ஏற்பாடுகளை செய்தவர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அன்னையினுடைய திருவருள் எல்லா நலங்களையும் நல்க வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அடுத்தபடியாக சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்கள் அருளாசி வழங்குவார்.
திருச்சிற்றம்பலம். பூத்தவளை புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளை வெங்கரந்தவளை கரைகண்டனுக்கு மூத்தவளை என்றும் மூவா முகுந்தனுக்கு இளையவளை மாத்தவளை உன்னையண்ணி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. எல்லாம் வல்ல வழிபடுகிறவளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் குருவர்களையும் மனம் மெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, கொங்குவள நாட்டிலே திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் செம்மிபாளையம் புதூர் ஆகிய இந்த கிராமத்திலே முன்னோர்களால் அமைக்கப்பட்டு நம்முடைய இரண்டு ஆதீனங்களுடைய பெரியவர்களெல்லாம் இங்கே வந்து இந்த திருக்கோயிலை பல முறை இந்த நீராட்டு விழாவை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த திருக்கோயிலினுடைய அருள்மிகு பெரிய விநாயகர், அருள்மிகு முருகன், அருள்மிகு மாரியம்மன், அருள்மிகு வேணுகான கிருஷ்ண பெருமானுடைய திருக்கோயிலுடைய திருநெறிய தெய்வத்தமிழ் திருக்குட நீராட்டு விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நல்ல இனிய விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இங்கு மலேசியாவிலிருந்து வந்திருக்கின்ற நம்முடைய சுவாமி சுந்தரம் அடிகள் அவர்களே, இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை எல்லாம் முன்னின்று செய்திருக்கின்ற விழாக்குழுவை சார்ந்த தலைவர், செயலர் பொருள்விட்டு விழாக்குழுவினர்களை சிறப்பான முறையிலே வள்ளிபொம்மையை நிறைவு செய்திருக்கின்ற செம்மிபாளையம் செங்காந்தல் மலர் குழுவினர்கள், பருவாய் திருமயிலோன் குழுவினருடைய அவர்களையெல்லாம் வழிநடத்துகின்ற ஆசிரியர் உள்ளிட்ட சான்றோர்களே, இதிலே பங்கேற்ற குழந்தைகளே, பெரியவர்களே, இந்த நீராட்டு விழாவிலே இறைவனுடைய நீராட்டு விழாவிலே கலந்து எல்லாம் வல்ல அன்னையினுடைய அருளை பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் உடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கு பல்வேறு திருக்கோயில்கள் எல்லாம் முன்னோர்களால் அமைக்கப்பட்டது. அந்த நீராட்டு விழாயெல்லாம் நம்முடைய இதற்கு முந்தைய சன்னிதானங்கள், எங்களுடைய சிரவையாதீனத்துடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களும் பேரூராதீனத்துடைய 24வது குருமகா சன்னிதானங்களும் இதற்கு முந்தைய நீராட்டு விழாக்களை வந்து கலந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். நாம் இந்த இடத்திலே இதெல்லாம் கண்ணினாலே பார்ப்பதற்கு முன் தவம் செய்திருக்க வேண்டும். கண்ணினால் அவர் நல் விழா பொழிவு கண்டு ஆறுதல் என்று சொல்வார் சேக்கிழார் பெருமான். கண்பற்ற பயனாகி எத்தனையோ காட்சிகளை எல்லாம் நாளும் நாளும் கண்டு கழித்தாலும் கூட இறைவனுடைய விழாவை காண்பது இந்த மண்ணுலகத்திலே பிறந்த பிறப்பிலெல்லாம் சிறப்பு. எத்தனையோ நாட்கள் நமக்கெல்லாம் கிடைக்காத ஒரு சிறப்பு இன்று நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நீராட்டு விழாவை மீண்டும் பார்க்க வேண்டும் என்றால் ஒரு 12 ஆண்டுகள் கழித்து தான் அந்த நீராட்டு விழா காணுகின்ற பேறு கிடைக்கும். அதனால் அந்த நீராட்டு விழாவை பெருஞ்சாந்தி பெருவிழா காணோதோ போதியோ பூம்பாவா என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். அப்படி ஒரு நீராட்டு விழாவை கண்டு களித்தால் 12 ஆண்டுகள் இடையறாது இறைவனுடைய திருக்கோயிலுக்கு சென்று வணங்கிய வேறு கிடைக்காது. அந்த வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. இந்த வகையிலே அன்னையினுடைய சிறப்பை நமக்கு பல அருளாளர்கள் போற்றியிருப்பார்கள். அபிராமி பட்டர் சொல்லுகின்ற பொழுது தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை என்று போற்றுவார். அன்னையினுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தால் நமக்கு இத்தனை செல்வங்கள் எல்லாம் கிடைக்கும் என்று போற்றுவார்கள். அப்படி 3 நாட்களாக நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் பாடி அருளிய திருமுறைகளை எல்லாம் விண்ணப்பித்து இந்த வேள்வி வழிபாடுகளை எல்லாம் நிகழ்த்தி இந்த நீராட்டு விழாவை செய்திருக்கின்றார்கள். இந்த விழாவை முன்னின்று நடத்தியவர்கள், பொருளுதவி செய்தவர்கள், உடலுழைப்பு நல்கியவர்கள், இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டவர்கள், இப்பகுதி வாழ் மக்கள், எழுந்தருளியிருக்கின்ற இறைவனுடைய பேரருள் கருணையினால் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு மண்ணில் நல்ல வண்ணம் வாழ இந்த நேரத்தில் வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். திருச்சி.
அருளாசி வழங்கிய குருமகா சன்னிதானங்களுக்கு இப்பொழுது மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வு. பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்களுக்கு பரமசிவம் அவர்கள் இப்பொழுது மரியாதை செலுத்துவார்கள். இப்பொழுது சுவாமிகளுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமூர்த்தி அவர்கள் மரியாதை செலுத்துகின்றார்கள். கௌமார மடாலயம் குருமகா சன்னிதானங்களுக்கு ராமசாமி குளத்துக்காடு ஐயா அவர்கள் இப்பொழுது மரியாதை செலுத்துவார்கள். சீர்காரர் நாராயணசாமி அவர்களும் ரலின் செல்வராஜ் அவர்களும் இப்பொழுது சுவாமிகளுக்கு மரியாதை செய்கின்றார்கள். அப்படி திரும்பி
இல்ல, அவர் அந்த இதுக்கு திருமையிலோனவரு. செங்காந்தம் ஒரே 2000 இருக்கிறாங்க. எத்தனை கிலோ இருக்குதுங்க?